الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, உள்ளம் விரும்பியோ விரும்பாமலோ ரமதானுடைய பெரியோரு பகுதியை நாம் கழித்துவிட்டு 3ல் 2 பகுதிகளை நாம் முடித்துவிட்டு கடைசி நாட்களில் நாம் ரமதானுடைய நாம் இப்போ உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடைசி நாட்களில் அல்லாஹ் நம் அனைவரையும் அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட அந்த நல்ல மக்களோட கூட்டத்தை அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. உண்மையிலே உள்ளம் கவலைப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். என்னை விட்டும் இன்னும் சில நாட்களில் ரமதான் பிரிந்து போகுது. நான் ரமதானுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹ்ர ரமதான், ஏ ரமதானுடைய மாதமே, அல்லாஹுடைய சாந்தி உன் மீது உண்டாகட்டும் என்று சொல்லி நான் பிரியாவிடை கொடுக்கக்கூடிய அந்த காலங்கள் ரமதானுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், நான் இந்த ரமதானை எந்த அளவுக்கு நான் வாழ்க்கையில பிரயோஜனப்படுத்தினேன். இந்த அல்லாஹுடைய விருந்தாளி ஒரு மாதம் எனக்கு விருந்தாளியாக அல்லாஹுடைய விருந்தாளி வந்திருக்கிறார். என்னை விட்டும் போனதன் பின்னால அந்த விருந்தாளி நான் எந்த அளவுக்கு அந்த விருந்தாளியை கவனிச்சேன் என்றதை அல்லாஹ் கிட்ட முன்வைக்க போகக்கூடிய அந்த நாள் மிச்சம் நெருக்கமாக இருக்குது. நாங்கள் ஒவ்வொருத்தரும் அதை பயன்படுத்தணும். நாங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த நாளை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் அந்த நாட்களை மிகவும் பொறுமதியாக கழிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாட்கள் என்றது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா மக்கள் அதிகமாக நரகத்தை விட்டும் விடுதலை செய்யக்கூடிய நாள் என்பதாக ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தினார். நரகத்துடைய விடுதலை என்றது உண்மையிலே வாழ்க்கையில அந்த நரகத்தை நாங்கள் விளங்குவோம் என்றா உண்மையிலே பயங்கரமானது தான் நரகம். அப்துல்லா பின் ரவாஹா ரதியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை தாண்ட மனைவிட மடியில் சாய்ந்து கொண்டிருக்கிறார். திடீரென்று அழுவதற்கு ஆரம்பிக்கிறாரு. ஏங்கி ஏங்கி அழுவுறாரு. மனைவியும் அழ ஆரம்பிக்கிறார்.
கேட்டாங்க, ஏன் அழுவுறீங்க? மனைவியை பார்த்து, மா யுபுகீகி, ஏன் அழுவுறீங்க? சொன்னாங்க, இல்லை உங்களோட அழுகையை பார்த்து நான் அழுவுறேன், அந்த அளவுக்கு நீங்க அழுவுறீங்க என்பதாக சொன்னாரு. சொன்னாரு, நான் ஏன் அழுவுறேன்னு உங்களுக்கு தெரியுமா? சொன்னாங்க, இல்லை எனக்கு தெரியா, ஆனா உங்களோட அழுகையை பார்க்க போக்கல நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை பயந்து அழுவுறண்டு விளங்குது, அதைத்தான் நானும் அழுவுறேன் என்பதாக சொன்னாங்க. சொன்னாங்க, இல்லை எனக்கு ஒரே ஒரு குர்ஆன்ட ஆயத் நினைவு வந்துச்சு, அதனால தான் நான் அழுவுறேன். ஒரு குர்ஆன் ஆயத்துக்கு இவ்வளவு அழுகையா? எங்களோட வாழ்க்கையில நாங்க எத்தனை குர்ஆனுடைய ஆயத்துகளை கேட்டுட்டோம், எத்தனை குர்ஆனை ஓதி முடிச்சிட்டோம், எத்தனை தடக்க குர்ஆனை கண்ணால பார்த்திருக்கிறோம். நாங்க ஒவ்வொருத்தரும் கேட்கணும், எந்த ஆயத்தை நினைச்சு ஏண்ட கண்ணின் கண்ணீர் வடிச்சிச்சு என்பதாக கேட்கணும். மனைவி செல்றா, மனைவி கேட்டா எந்த ஆயத்? சொன்னா வைன்கும் வைன் மின்கும் இல்லா வாரிதுஹா. சொன்னாங்க, இல்லை பூமிக்கு மேலால வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் நரகத்தை தாண்டி தான் சொருக்கம் போவோனும். அந்த நாள்ல அல்லாஹ் கடினமான கோமுள்ளவனாக இருப்பான். மனிதர்கள் கிட்ட கேள்வி கணக்கு கேட்டு அல்லாஹ் நிச்சயமாக கடினமான கோமுள்ளவனாக இருப்பான். இந்த அப்துல்லா பின் ரவாஹா நாளைக்கு அந்த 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 வழியாக போகக்கூடிய நேரத்தில் அந்த அப்துல்லா பின் ரவாஹாவுடைய நிலைமை என்னாகுமோ தெரியா என்ற பயத்தில் நான் அளந்து கொண்டிருக்கிறேன் என்பதாக சொன்னார். அன்பானவர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்கள் யோசிக்கணும், ஏன் நிலைமை என்னது, நான் உண்மையிலேயே அந்த நரகத்தை விட்டும் பாதுகாக்கிறதுக்கு என்ன தயாரிப்பு செஞ்சிருக்கிறேன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நரகவாசியுடைய ஒரு நரகவாசியுடைய மூச்சு இல்லை, நரகவாசியுடைய மூச்சு இல்லை, நரகத்துடைய ஒரே ஒரு கதவு இந்த பூமிக்கு மேல திறக்கப்பட்டுரும் என்று சொன்னா, இந்த பூமிக்கு மேலால திறக்கப்படும் என்று சொன்னா, இந்த பூமிக்கு மேலால எந்த ஒரு மரமும் வளராது, எந்த ஒரு பூவும் வளராது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு நரகத்தை பத்தி விளங்கப்படுத்தினாங்க. கேட்டாங்க, சொன்னாங்க, நான் மாலிக்க சிரிச்சது கண்டதே இல்லை, நான் ரித்வான சிரிச்சதை கண்டே இல்லையே. கேட்டாங்க, அவங்க நரகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து சிரிச்சதே கிடையாது. ஏன் அந்த அளவு பயங்கரம் அந்த நரகம் என்றது. ஆனா அந்த நரகத்தை விட்டும் விடுதலை செய்யக்கூடிய ஒரு மாதத்துல நானும் நீங்களும் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லட்சக்கணக்கான மனிதர்களை அல்லாஹ் நரகத்தை விட்டும் விடுதலை செஞ்சு கொண்டிருக்கிறான். அந்த கண்ணியமான மாதத்தில் இருக்கிறோம். கடைசி 10 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக இபாதத் செய்வாங்க, இரவுடைய நேரங்களை ஹயாத்தாக்குவாங்க, இரவுடைய நேரங்கள்ல அல்லாஹ் கிட்ட கண்ணீர் வடிப்பாங்க, தன்னுடைய குடும்பத்தை எழுப்பாட்டுவாங்க. சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, இந்த கடைசி 10ல 27 மட்டும் தான் லைலத்துல் கத்ர் என்றது கிடையாது. சொன்னாங்க, லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்க கடைசி 10 நாள்ல தேடிக்கோங்க என்பதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஹதீஸ்ல சொன்னாங்க, மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ஒரு மனிதர் லைலத்துல் கத்ருட இரவ ஈமானோட நன்மை எதிர்பார்த்தவராக நின்று வணங்குவாரோ அவருடைய முந்திய பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜல்ல ஜலாலுஹு முழுமையான முறையில மன்னிப்பான் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லைலத்துல் கத்ரை பத்தி குர்ஆன்ல தனி சூரா ஒன்று இறக்கி வச்சிருக்கிறான். சூரத்துல் கத்ர். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். அல்லாஹ் சொல்றான், நாங்க குர்ஆனை லவ்ஹுல் மஹ்ஃபூதுல இருந்து முதலாவது வானத்துக்கு ஒரே தடக்கு இறக்கி வைத்தோம். அந்த இறக்கி வைக்கல் என்பது எப்ப நடந்துச்சுன்னு கேட்டா லைலத்துல் கத்ருடைய இலவுரத்தான் நடந்துச்சு. அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வமா அதுராகமா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்றா என்னென்று உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் கேட்கிறான். உண்மையிலே பொறுமதி தெரியும் எங்களுக்கு, உண்மையில அதோட மகத்துவம் தெரியும் எங்களுக்கு, உண்மையில அதோட சிறப்பு தெரியும் எங்களுக்கு. அல்லாஹ் சொல்றான், லைலத்துல் கத்ர் என்றது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த நாள் என்றது, அந்த இரவு என்றது 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என்பதாக சொன்னாங்க. கிட்டத்தட்ட 83 வருடங்களை விட சிறந்த ஒரு இரவு தான். 83 வருடங்கள் ஒரு மனிதன் பூமியில வாழ்றதே சந்தேகம். ஒரு லைலத்துல் கதிரை அவர் உண்மையிலே ஹயாத்தாக்கினார் என்றா, அந்த லைலத்துல் அது கதிரை அவர் அடைந்தார் என்று சொன்னா செல்லப்படுவது 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை சந்திக்கிறாரே. சொன்னாங்க, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். சொன்னாங்க, குர்ஆன் சொல்லுது, அந்த இரவுல தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், அந்த நாள்ல எல்லா மலக்குமார்களும் வானலோக தலைவர் மலக்குமார்களின் தலைவர் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் பூமிக்கு மேல் இறங்கக்கூடிய நாள் தான் லைலத்துல் கத்ருடைய இரவு என்றது. அந்த இரவுல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், அந்த இரவுல அல்லாஹ் இரவுடைய காலையாகும் மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்திகள்ல ஒவ்வொரு இடங்கள்லையும் அல்லாஹ் மலக்குமாற வச்சிருக்கிறான். அந்த நாள் சகோதரர்களே, தாய்மார்களே, நானும் நீங்களும் எதிர்பார்த்து அமல் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நானும் நீங்களும் அந்த நாள்ல அல்லாஹ்வுக்கு முன்னால நிற்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு இரவு தான், ஆனா 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் என்று சொன்னா எவ்வளவு பெரிய நன்மை கிடைக்க போகுது, எவ்வளவு பெரிய பாக்கியசாலி நாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதரர்களே, குர்ஆன் சொல்லுது ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். சொல்லுது குர்ஆன், அந்த நாள்ல எல்லா விடயங்களும் முடிவு செய்யப்படக்கூடிய நாள். இந்த நாள்ல நானும் நீங்களும் அல்லாஹ் கிட்ட முழுமையாக நாங்க எங்களை ஒப்படைக்கக்கூடிய மனிதர்களாக மாறணும். ஆனா அதே பக்கத்துல இன்னொரு ரிவாயத்துல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 4 பேரை தவிர முழு மனிதர்களையும் அல்லாஹ் மன்னிப்பான்.
எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆனா 4 பாவங்கள் செய்யக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் மன்னிக்கிறது கிடையாது என்பதாக சொன்னாங்க. எப்ப மன்னிக்கிறான்? இல்ல, அந்த அல்லாஹ் மன்னிப்ப வாரி வழங்கக்கூடிய அந்த இரவுல அல்லாஹ் சொல்றான், நான் 4 சமூக சாரார மன்னிக்க மாட்டேன். முதலாவது சொன்னாங்க முதுமினு ஹம்ரின், யாரு மது போதையோட தொடர்பாக இருக்கிறாரோ அவர் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். யாருக்கு மது போதையில தொடர்பாக இருக்கிறாரோ அவர் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இது வரைக்கும் மன்னிக்க மாட்டான்னு கேட்டா அவருடைய போதைக்கு அவரு போதையை வாழ்க்கை விடும் வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அவரோட பாவம் என்னதோ அந்த பாவத்தை விடும் வரைக்கும் மன்னிப்பு கிடையாது. ரெண்டாவது சொன்னாங்க அல் முஷாஹின், ரெண்டாவது சொன்னாங்க தாண்ட குடும்பத்தோட யாருக்கு கருத்து வேறுபாடு இருக்குதோ அவருக்கும் மன்னிப்பு கிடையாது. தாத்தாவோட பேசுவது கிடையாது, நானோட பேசுவது கிடையாது, சாட்சியோட பேசுவது கிடையாது. இப்படியாப்பட்ட மனிதருக்கும் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கிடையாது என்பதாக சொன்னாங்க. இவர் ரெண்டாவது மனிதர். மூணாவது சொன்னாங்க அல் ஆக்குலி வாலிதைஹி, சொன்னாங்க யாரு தாண்ட வாழ்க்கையில பெற்றோர்களோட ஈக்க வேண்டிய தொடர்பை துண்டிச்சிட்டு பெற்றோர்களோட உள்ளத்தை நோவிச்சு யாரு பூமிக்கு மேல வாழ்றாரோ அவருக்கும் மன்னிப்பு இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்கள் யோசிக்கணும், நான் இந்த பாவத்தில் உட்பட்டவனாக இருக்கிறேனா? முதலாவது பாவம் இல்லை என்றாலும் ரெண்டாவது பாவம் நம்மில் பெரும்பான்மையானவர்களுக்கு, அதில் எங்களுக்கு பெரும்பான்மையானவர்களுக்கு அதை பற்றி சிந்தனையே கிடையாது. முதுமினு ஹம்ருல மிச்சம் பேர் இல்லை என்றாலும் உம்மா வாப்பாட விஷயத்தில் நாங்கள் மிச்சம் பலகீனமானவர்களாக இருக்கிறோம். அதே போன்று தான் எங்கட குடும்பத்தோட சேர்ந்து நடக்கக்கூடிய விஷயத்துல நாங்கள் ரொம்ப பலகீனமானவர்களாக இருக்கிறோம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் கிட்ட இந்த குடும்ப உறவு படைக்கப்பட்டதன் பின்னால கேட்டுச்சாம், யா அல்லாஹ் எனக்குள் அந்த சொன்னது யா அல்லாஹ். அல்லாஹ் சொன்னானாம், மன் வசலக வசலஹுல்லா, யாரெல்லாம் உன்னைய சேர்ந்து நடக்கிறாங்களோ அல்லாஹ் அவங்களோட சேர்ந்து நடக்கிறான். யாரெல்லாம் உன்னைய பிரிஞ்சு நடக்கிறாங்களோ அவங்கள அல்லாஹும் பிரிஞ்சு பிரிஞ்சு நடந்து கொள்றான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவ்வளவு பாரதூரமானது தான் குடும்ப உறவு என்றது. அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல என்ன மட்டும் வணங்குங்கன்னு சொன்ன அல்லாஹ், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வ குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லாஹ் முடிவு செஞ்சு முடிஞ்சு என்னது, அல்லாஹ்வை மட்டும் தான் இபாதத் செய்யணும், வேற யாரையும் இபாதத் செய்யலா, வேற யாருக்கும் முன்னால தன குனிக்கேலா, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும். ரெண்டாவது சொல்றாங்க, அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. குர்ஆன் சொல்லுது, நீங்க உங்களோட பெற்றோர்களோட மிச்சம் பணிவாக, மிச்சம் அன்பாக, மிச்சம் இரக்கமாக நடத்துங்கோங்க. ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா. குர்ஆன் சொல்லுது, அந்த ரெண்டு பேருக்கும் நீங்க சீ என்ற வார்த்தையை கூட பாவிக்க வானம், அந்த ரெண்டு பேருடைய பணிவிடைகளை செஞ்சு கொண்டிருங்க வாழ்க்கையில என்று குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த பெற்றோர்களுடைய விடயத்துல நாங்கள் குறைபாடு உள்ளவர்களாக இருந்தால் குர்ஆன் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ருடைய இரவுலையும் அவருக்கு மன்னிப்பு கிடையாது. ஏனென்று கேட்டா ஹதீஸ் சொல்லுது, ரிதர் ரப்பி ஃபி ரிதல் வாலிதி வசுஹ்துர் ரப்பி ஃபி சுஹ்தில் வாலிதி. ஒரு மனிதனுடைய அல்லாஹுடைய பொருத்தம் ஒரு மனிதனுக்கு கோணும் என்றா அந்த மனிதன் தன்னுடைய பெற்றோர்களுடைய பொருத்தத்தை அடைய முயற்சி செய்யட்டும். தொடர்ந்து சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு அல்லாஹுடைய கோபம் ஓணும் என்றா அந்த மனிதன் தாண்ட பெற்றோர்களோட கோபத்தை சம்பாதிக்கணும் என்பதாக சொன்னாங்க. நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நோன்பு பிடிக்கிறேன், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு தராவீஹ் தொழுகிறேன், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கியாமுல்லில் தொழுகிறேன், நான் இஅ்திகாஃபில் இருக்கிறேன், நான் சதகா செய்கிறேன், நான் இன்னும் தர்மங்களை செய்கிறேன். இப்படி செஞ்சு எனக்கு ரமதான்ல மன்னிப்பு இல்லாமல் போகிறதுக்கு நான் உம்மா வாப்பாட கோவம் என்று சொன்னா நான் அவசரமாக நான் மஸ்ஜிதில் உட்கார்ந்து தௌபாவுக்கு ஆமீன் சொல்றதை கொண்டு எனக்கு தௌபா கிடைக்காது. ஏண்ட தௌபா ஏண்ட உம்மா கிட்ட பேய்த்து என் வாப்பா கிட்ட பேய்த்து நான் மன்னிப்பு கேட்கறது எனக்கு உண்டான தௌபா. என் உம்மா கிட்ட உட்கார்ந்து அவட தலையை நெசுக்கி அவட காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்கறது தௌபா. ஏன சகோதரியோட, ஏன நண்பரோட, ஏன நானாவோட, ஏன தம்பியோட, ஏன குடும்பத்தோட நான் முருகலாகிக்குது, மோத்த பார்த்து பேசுறது கிடையாதுண்டா அவங்கக்கிட்ட பேய்த்து நான் அவங்க உண்மையிலே தவறு செஞ்சிருக்கலாம். ஆனா சொன்னாங்க, சில்மன் கதா வாஃபு அந்தலமக் வாத்திமன் ஹரமக் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு தந்தா சில்மன் கதா, யார் உங்களை துண்டிக்கிறாங்களோ அவங்களோட சேர்ந்து வாழ்ந்துருங்க. வாஃபு அன் தலமக், யார் உங்களுக்கு அநியாயம் செய்கிறாரோ அவரை மன்னிச்சிருங்க. வாத்திமன் ஹரமக், யாருக்கு உங்களுக்கு தடுக்காம தடுக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க கொடுத்து நடந்துக்கும் என்பதாக சொன்னாங்க. இந்த நாங்க இப்படியாப்பட்ட மக்களாக நாங்க வாழுவோம் என்று சொன்னா லைலத்துல் கத்ர்ல நாங்க அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைந்த அந்த நல்ல மக்களுக்கு கொடுத்து அல்லாஹ் எங்களை சேர்ப்பான். எப்ப நாங்க இல்லை இல்லை நான் நானாகத்தான் இருப்பேன், நீங்க எனக்கு எவ்வளவு குர்ஆனை சொல்லி காட்டுங்க, நீங்க எனக்கு எவ்வளவு ஹதீஸையும் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை, நான் நானாகத்தான் இருப்பேன் என்ற புடிவாதத்துல, என்ற அடத்துல, என்ற மமதையில நாங்க வாழ்வோம் என்று சொன்னா அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்க பெரிய நஷ்டத்தை சந்திப்போம், பெரிய நஷ்டத்தை சந்திப்போம், பெரிய கேவலத்தை சந்திப்போம். நாங்கள் நோன்பு நோற்றும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்? என் வாழ்க்கையில நான் யாரோட சேர்ந்து நடக்கணுமோ அவங்களோட பிரிஞ்சு நடந்திருக்கிறேன், யாரை மன்னிக்கணுமோ அவங்கள மன்னிக்காம இருக்கிறேன், யாரை விட்டு கொடுக்கணுமோ அவங்களுக்கு விட்டு கொடுக்காம நடக்கிறேன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை மாதிரி பாவங்கள் வாழ்க்கையில் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடையாது, அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு கிடையாது. அன்பானவர்களே, படித்தவர்களே, தனவந்தர்களே, வாலிபர்களே, அன்பான யோதிகளே, பெண்களே, மிகவும் பணிவாக வேண்டிக் கொள்கிறோம், மிகவும் பணிவாக கேட்கிறோம். உங்களோட பாவத்துக்கு நீங்க தௌபா செய்யணுமா? உங்களோட பெற்றோர்கள்கிட்ட நீங்க தௌபா, உங்களோட பெற்றோர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. உங்களோட பாவத்துக்கு தௌபா செய்யணுமா? எந்த ஹராமான ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்களோ அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு தௌபா செஞ்சிருங்க. உங்களோட பாவத்துக்கு மன்னிப்போணுமா? அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்கணுமா? உங்க இந்த குடும்பத்தோட பேசாமிக்கிறீங்களோ அந்த குடும்பத்துக்கிட்ட போய்த்து அவங்க அநியாயம் செஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, அவங்களோட சேர்ந்துக்கோங்க. யாராவது உங்களுக்கு அநியாயம் செஞ்சிருந்தா அந்த அநியாயத்தை நீங்க ரப்புக்காக வேண்டி மறந்துருங்க, அல்லாஹ்வுக்காக விட்டு கொடுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறதை நீங்க விரும்பலையா? அப்படி நீங்க அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறது விரும்புறீங்கன்னு சொன்னா நீங்க மக்களுக்கு மன்னிப்பு கொடுங்க, நீங்க மக்கள் செஞ்சதை மறந்துருங்க. அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த ரமதான்ல இந்த லைலத்துல் கத்ர்ல நானும் நீங்களும் அந்த பாக்கியங்களை, அந்த 1000 மாதங்கள் நின்று வணங்கிய பாக்கியத்தை அடையணும் என்று சொன்னா எங்களோட பாவங்களுக்கு நாங்க தௌபா செய்வோம், அல்லாஹ் கிட்ட முன்னோக்குவோம், அல்லாஹ்வுக்கு முன்னால் இருப்போம். இந்த இரவுகளை நாங்க பயன்படுத்துவோம், மஸ்ஜிதுக்கு நேரம் கொடுப்போம், குர்ஆனுக்கு நேரம் கொடுப்போம், இஸ்திக்ஃபார் செய்வோம், அல்லாஹ் கிட்ட தௌபா செய்வோம். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் லைலத்துல் கத்ருடைய இரவுல நின்று அந்த அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வை மாத்திரம் இபாதத் செய்து அந்த நல்ல பலன்களை பெற்ற அந்த நல்ல மக்களோட கூட்டத்துல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.